ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபரிவாருடைய அனுகிரகத்தில் இப்போது மகாலயபக்ஷம் நடந்துட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த மகாலயபக்ஷத்தில் ரொம்ப விசேஷமான நாளுன்னு ரொம்ப ஒரு சில நாட்கள்லாம் சொல்லப்படுறது. அப்படி உண்டானதில் மகாபரணி, அதுக்கப்புறமா மத்தியாஷ்டமி, அப்புறமா ஏகாதசி, அதன் பிறகு மகாலய அமாவாசை, இந்த மாதிரி தினங்கள்லாம் ரொம்ப ஒஸ்தியாக சொல்லப்பட்டிருக்கு. எதனால் அப்படின்னா, இப்போது பொதுவாக வந்து நம்மளுடைய பிதர்களுக்கு உத்தேசம் பண்ணி நம்ம ஸ்ரார்த்தம் தர்ப்பணம் எல்லாமே நன்னா பண்ணிட்டு இருக்கோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் நம்ம ஆத்துல ஒரு சில அகால மரணங்கள் ஏற்படுறது, ஒரு சில பேருக்கு சந்ததிகள் ஏற்படலை, நிறைய பேருக்கு கல்யாணங்கள்லாம் ஆகலை. அதே மாதிரி ஒரு சில பேர் நிறைய பணம் வச்சுருந்தாலும் ஒரு பிடிச்சு நிலங்கள், ஒரு பிடிச்சு மண்ணு கூட நம்மளால் வாங்க முடியல. அதே மாதிரி தொழில் ரீதியாக எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. எல்லா டேலண்ட்டும் இருந்தும் தொழில் ரீதியாக எந்த முன்னேற்றமும் இல்லை. இதெல்லாம் என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய வம்சத்தில் மூதாதையர்களில் யாராவது ஏதான தோஷத்தோடு இறந்து போனாலோ அல்லது பிதர்களுக்கு பண்ணக்கூடிய ஸ்ரார்த்தங்கள் தர்ப்பணங்கள் ஏதானும் நம்ம வம்சாவளிகளில், அதாவது நம்ம பங்காளிகளுக்குள்ள நம்மளுடைய பந்துக்களில் யாராவது ஸ்ரார்த்தம் தர்ப்பணம் பண்ணாமல் விட்டிருந்தாலும் இந்த பிதிருசாபத்தினால இந்த மாதிரி தோஷங்கள்லாம் ஏற்படும். சரி வர நம்ம குடும்பத்தில் கல்யாணம் ஆகாது, குழந்தை பிறக்காது, தொழில் ரீதியாக முன்னேற்றமே இருக்காது, எந்த சொத்தும் வாங்க முடியாது, விற்க முடியாது, இது மாதிரி பலவிதமான கஷ்டங்கள் ஏற்படும். அதுக்காக என்ன பண்ணுவான்னா, நீங்கள் ராமேஸ்வரம் போங்கோ, காசிக்கு போங்கோ, என்னென்ன மாதிரி பிதிருக்கர்மாலாம் பண்ணுங்கோ, பிதிர்கடன் உங்கள் குடும்பத்தில் நிறைய இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாள். அந்த மாதிரி உண்டான தோஷங்கள் இருக்கும்போது அதெல்லாம் சுலபமாக ஈஸியாக நம்ம நிவர்த்தி பண்ண முடியும். எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னா, இந்த மகாபரணின்னு சொல்லக்கூடிய நாளைக்கு, அதே மாதிரி மத்தியாஷ்டமி, ஏகாதசி, அமாவாசை, இந்த பொதுவாக இந்த மகாலய பட்சங்கள் எல்லாத்துலேயுமே பிதர்களை உத்தேசம் பண்ணி நிறையா எள்ளும் தர்ப்பமும் நிறையா தர்ப்பணாதிகள் பண்ணணும். முடிஞ்சால் நிறைய பிராமண போஜனம் பண்ணி வைக்கணும். இன்னும் நன்னா முடியும் அப்படின்னா ராமேஸ்வரம், காசி, கயா இது மாதிரி முக்கியமான க்ஷேத்திரங்களில் நிறையா அன்னதானம் கொடுக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிடிச்ச அரிசி வந்து அந்த பிதர்களுக்கு சத்கதி கொடுக்கறது. பொதுவாகவே வந்து எல்லாருக்கும் ஒரு சில பிரார்த்தனையோட அக்னி பகவான்கிட்ட ஆகுதி கொடுப்பா. அக்னி பகவானுக்கு கணபதி ஹோமம் பண்ணுறது, அதே மாதிரி சுதர்சன ஹோமம் பண்ணுறது, இது மாதிரி ஒரு சில ஹோமங்கள். அந்த ஹோமங்கள்லாம் அந்த அக்னி மூலமாக தான் அந்தந்த தேவதைக்கு போய் கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறான். அப்படி உண்டானதில் எல்லா மனுஷங்களுக்கும் வயத்தில் ஒரு அக்னி இருக்குது. அந்த அக்னிக்கு பேர் ஜடராக்னின்னு பேர். அந்த ஜடராக்னி என்ன பண்ணுன்னா, மேல் நோக்கி தான் எரியும். நம்ம எதை போட்டாலும் அதை வந்து பூர்ணமாக சம்ஹாரம் பண்ணிடும். ஜலமாக குடித்தாலும் சரி, ஜூஸாக குடித்தாலும் சரி, பழங்களாக சாப்பிட்டாலும் சரி, சாதமாக சாப்பிட்டாலும் சரி, இது மாதிரி எதை ப எதை போட்டாலும் ஜீரணிக்கிறது. அது எப்படி உண்மையோ அது மாதிரி நம்மளுடைய பிரார்த்தனைக்கிணங்க ஒவ்வொரு பிதர்களும் ஒவ்வொரு க்ஷேத்திரத்தில் இருக்கிறதா ஐதீகம் இருக்குது. அது மாதிரி உண்டானதில் முக்கியமான க்ஷேத்திரம் ராமேஸ்வரம், காசி, கயா, அலகாபாத்து, இது மாதிரி முக்கியமான க்ஷேத்திரங்களில் உண்டான சிவாலயத்தில், விஷ்ணு ஆலயத்தில் அன்னதானங்கள் கொடுக்கறதுனாலையும் அந்த ஆத்மாவுக்கு சத்கதி கிடைக்கிறது, மோட்சம் கிடைக்கிறது, அபரிமிதமான ஒரு சில முன்னேற்றம் கிடைக்கிறது. அந்த பிதர்களுடைய அனுகிரகத்தினால பார்த்தோம்னா நம்ம குடும்பத்தில் எல்லா காரியமும் அனுகூலமாகும். அவ்வளோ விசேஷமான அந்த புண்ணிய காலம் இந்த புண்ணிய காலம். அதனால் நம்ம மகாபரிவாருடைய பக்தர்கள் எல்லாருமே சரி, இந்த மகாபரிவா சத்சங்கம் சார்பாக யாரெல்லாம் கலந்துட்டுருக்கீங்களோ எல்லாருமே சரி, நிறைய தர்ம காரியம் பண்ணுங்கோ. எந்த அளவுக்கு நம்மளால் முடிஞ்சது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம குடும்பத்துக்கு க்ஷேமம் ஏற்படும். நம்ம ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுருக்கோம், நம்ம பேங்கில் போடுறோம், அதை அதுக்காக ஒரு ஏடிஎம் கார்டுன்னு ஒரு கொடுத்துருவா. அது எப்படி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் மிஷினில் சொருகினா பணமாக வந்துட்டே இருக்கோ, அது மாதிரி நம்ம பண்ணக்கூடிய தர்மங்கள், நம்ம பண்ணக்கூடிய புண்ணியங்கள் நம்ம இல்லைன்னாலும் நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் எல்லாருக்கும் அது உபயோகமாக இருக்கும். வத்தாத நதி மாதிரி நிறையா அந்த தர்ம காரியம் நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இந்த கலியுகத்தில் எந்த அளவுக்கு நிறைய நல்ல காரியம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நிறையா ஸ்ரேயஸ் ஏற்படும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மகாபரிவாடைய சத்சங்கம் சார்பாக அவள் நிறைய உபகாரம் பண்ணுறா. இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா யார் நமக்காக பண்ண நீ காத்துன்னு இருக்கா அப்படிங்கிற இதில் இல்லாமல் எல்லாரும் எல்லா விதமான க்ஷேமமும் அடையணும்னு மகாபரிவாருடைய ஆக்ஞைப்படி இவா பண்ணின்னு இருக்கா. அவசியம் எல்லாரும் முடிஞ்ச அளவு கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா க்ஷேமமும் ஏற்படும். ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் நமஸ்காரம்.